பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 26 முதல் 27 வரை. இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தன் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டிற்குள் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே புனித வாரத்திற்குள் இருக்கின்றோம். இந்த புனித வாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை தியானிப்போம். நமது பாடுகளை கல்வாரி சிலுவைக்கு முன்பாக இறக்கி வைத்து ஆண்டவருடைய பாடுகளோடு நம்மை இணைத்துக் கொள்வோம். ஆண்டவர் பேசிய அந்த வார்த்தைகள் வழியாக நீங்களும் அவர் கொடுக்கக்கூடிய ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது அவர் பேசிய அந்த மூன்றாவது வார்த்தை, அங்கு நின்று கொண்டு இருந்த தன்னுடைய தாயை பார்த்து சொல்லுகின்றார், அம்மா, இவரே உம் மகன் என்று புனித அப்போஸ்தலராய் இருந்த யோவானை பார்த்து சொல்லுகின்றார். அதே போல் யோவானை அழைத்து சொல்லுகின்றார், இவரே உம் தாய் என்று சொல்லி இந்த உலகத்திலே ஒரு மகனுக்குரிய பொறுப்பை அவர் செய்து முடிக்கின்றார். பிரியமானவர்களே, இதுதான் ஒரு மகன் தன்னுடைய தாய்க்கு செய்யக்கூடிய, தகப்பனுக்கு செய்யக்கூடிய ஒரு முதலான கடமையாக இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் நினைக்காதபடி கோயிலுக்கு போகின்றோம். ஒவ்வொரு வருடமும் நாம் புனித வாரத்திற்குள் கடந்து வருகின்றோம். நாம் ஈஸ்டரை செலிப்ரேட் பண்ணுகின்றோம். ஆனால் நம்முடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை முதிர்ந்த வயதில் கவனிக்காதபடி அவர்களை முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகிறார்களோ அவர்களுடைய குடும்பம் முழுவதுமே சாபத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். ஒரு தாய் தகப்பனுடைய அந்த வேதனை ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும். நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தை ஆண்டவர் அருவருப்பார். எனவே தான் இந்த மூன்றாவது வார்த்தையின் வழியாக தன்னுடைய தாய்க்குரிய கடமையை செய்து முடிக்கின்றார். தன்னுடைய தாயை தன்னுடைய உறவினர்களிடம் ஒப்புக் கொடுக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உறவினர்கள் இருந்தார்கள், அவருடைய கசின் பிரதர்ஸ் இருந்தார்கள், அவர்களிடம் அவர் ஒப்புக் கொடுக்கவில்லை. மார்க்கு நற்செய்தி 6:3 வாசித்து பாருங்கள். புனித சூசையப்பருடைய உறவினர்கள் அங்கு இருந்தார்கள். அவர்களிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை விட்டுவிட்டு செல்லவில்லை. ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலையை போல அந்த நாட்களிலும் குடும்ப சூழ்நிலைகள் இருந்தன. யாரும் தன்னுடைய தன் சொந்த தாய் தகப்பனை தவிர வேறு யாரையும் பார்த்துவது இல்லை. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை தன்னுடைய சீடரிடம் ஒப்பு கொடுத்து விட்டு அப்படியே தந்துவிட்டு சென்றார். நமக்கும் தாயாய் இருக்கக்கூடிய அன்னை மரியாளிடம் பேசும் பொழுது நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே தாவீது இதை போல் ஒரு காரியத்தை செய்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சவுலுக்கு பயந்து அங்கே தாவீது ஓடுகின்றார். அப்பொழுது தன்னுடைய பெற்றோருடைய பொறுப்பை மோவாபியா அரசரிடம் ஒப்பு கொடுக்கின்றார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? மோவாபின் அரசரை பார்த்து, ஆண்டவர் என்னை எப்படி நடத்துவார் என்றும் நான் அறியும் மட்டும் என்னுடைய தாயும் தகப்பனையும் உன்னிடம் தங்கி இருக்கும்படி செய்தருள எனக்கு உதவி புரியும் என்று சொல்லுகின்றார். வாசித்து பாருங்கள், 1 சாமுவேல் 22:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது. தன்னுடைய தாய் தகப்பனை இங்கு விட்டுவிட்டு ஆண்டவர் என்ன சொல்வார் என்பதை கேட்க அவர் செல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, அதே தலைமுறையில் வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவ்வாறு சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது வார்த்தையில் சொல்லும் பொழுது, உன்னிடம் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை தூயது என்று வானதூதர் சொல்லுகின்றார். அந்த அவர் தாய் மகனுக்குரிய உறவை எங்கு குறித்து சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கற்பத்தில் சுமந்த அன்னை மரியாளுக்கு அவரை பெற்றெடுக்க ஒரு இடம் கிடைக்கவில்லை. இயேசுவின் நிமித்தம் எத்தனையோ பாடுகளையும் வேதனைகளையும் அன்னை மரியாள் அடைந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் உதிரத்தில் சுமந்து இந்த உலகத்தில் உள்ள மக்களுடைய மீட்பிற்காக அவர் எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார். அவர் அன்னை மரியாளை குறித்து சொல்லும் பொழுது லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 35வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னுடைய ஆத்துமாவை உன்னுடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவி செல்லும் என்று தீர்க்க தரிசனமாக சிமியோன் என்பவர் சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணம் எவ்வளவு கொடுமையானது என்பதை கண்கூட அன்னை மரியாள் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அந்த வேதனையை மனதிற்குள் வைத்து தன்னுடைய மகனை சிலுவையில் அறைந்து கொள்ளும் பொழுது எவ்வளவு வேதனை அடைந்து இருப்பார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10 கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய தாயையும் தந்தைக்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் செய்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பல நாட்களிலே புனித சூசையப்பர் மரித்து போய்விட்டார் என்று புனிதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் விடுதலை பயணம் 20:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னுடைய தந்தையும் தாயையும் மதித்து நட என்று 10 கட்டளைகளில் ஒரு கட்டளை நமக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீதிமொழிகள் 23:22 வாசித்து பாருங்கள். உன்னை பெற்ற தாய் தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது வரக்கூடிய நேரத்திலே அவளை பற்றி அசட்டை செய்யாதே என்றும் அவளை பற்றி ஏளனமாக பேசாதே என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகின்றது. எவ்வாறு தன் தாயை புனித யோவானிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்து ஒரு நிம்மதியாக தந்தையினுடைய கரத்திலே அவர் தன்னை அர்ப்பணித்தாரோ, அதே போல் வாழக்கூடிய நாட்களிலே தன் முதிர்மை பருவம் அடைந்த நம்முடைய தாய் தந்தையர்களை பார்க்கக்கூடிய கடமையை நான் பெற்றிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனை மதிக்காமல் இருந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசிய அந்த மூன்றாவது வார்த்தையை கவனமாக கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்யுங்கள். ஒருவேளை உங்களுக்காக அவர்கள் வேதனை அடைந்திருக்கலாம், நீங்கள் அவர்களை கண்ணீர் வர வைத்திருக்கலாம், அவர்களை காயப்படுத்தி இருக்கலாம், அவர்களை நீங்கள் அடித்து துன்புறுத்தி இருக்கலாம், அவமானமான வார்த்தைகளை பேசியிருக்கலாம், கெட்ட வார்த்தைகளை பேசி அவர்களை இன்றும் ஒரு நேர உணவு கூட கொடுக்காதபடி காயப்படுத்தி இருக்கலாம். மருமகள் மார்களே, உங்களுடைய மாமியார் மார்களை பார்க்காதபடி நீங்கள் இந்த நாளில் இருக்கலாம். ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை சந்திக்க வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் உங்களிடம் விசாரிப்பார். நீங்கள் அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். எனவே இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம். தாய் தந்தையரை, பெற்றோரை நாம் மதித்து நடக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை கேட்போம். ஆண்டவர் தாமே நம்மோடு கூட இருப்பார். கண்களை மூடுவோம். சில மணித்துளிகள் நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. சிலுவையில் நீர் தொங்கிய பொழுது பேசிய மூன்றாவது வார்த்தையை தியானிக்க நீர் எங்களுக்கு பலத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலக காரியமாய் இருந்த பொழுதும் கூட நீர் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றினீர். உமது தாயை உமது அருமையான தாயை, உம்மை வளர்த்த தாயை புனித யோவானிடம் ஒப்பு கொடுத்து சென்றதை போல இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய தாய் தகப்பனை கருத்தாய் பார்த்து கொண்டு முதியோர் இல்லத்திற்குள் அனுப்பி வேதனை அடைய செய்து விடாதபடி இந்த நாளிலே ஒவ்வொருவரிடம் பேசுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே தாய் தகப்பனை அவமானப்படுத்தி இருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம், காயப்படுத்தி இருக்கலாம், குற்றப்படுத்தி இருக்கலாம், கெட்ட வார்த்தைகளினால் பேசியிருக்கலாம், கண்ணீர் வர செய்திருக்கலாம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலே நடப்பீராக. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, சிலுவையினுடைய மரணம் எவ்வளவு கொடுமையானது என்று சொல்லி அந்த தாய் தன்னுடைய மகனுடைய மரணத்தை பார்த்து கொண்டு இருந்தாலே, இந்த உலகத்திலே எந்த ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளைகள் மரித்து போய்விடக் கூடாது என்பதிலே கருத்தாய் இருப்பார்களே சுவாமி. அந்த தாய் எவ்வளவு வேதனை அடைந்து இருப்பார்கள். அவருடைய உள்ளத்தில் ஒரு வாள் ஊடுருவி சென்றதை அவர்கள் உணர்ந்தார்களே சுவாமி. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் கர்ப்பத்திலே தன்னுடைய பிள்ளைகளை கொல்கிறார்களோ அழிக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதற்கு துணை போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதற்காக ஒவ்வொரு நாளும் மருத்துவமனையில் பண ஆசை பிடித்து இருக்கக்கூடிய டாக்டர்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. உமது மூன்றாவது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.